இன்னைக்கு இந்த வீடியோவில் IPO தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லாக பாருங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இன்னைக்கு பார்க்க போகிற IPO Muthoot Microfin limited IPO. இவங்க 1992ல தான் ஸ்டார்ட் பண்ணாங்க. Muthoot Microfin லிமிடெட் இது வந்து பாபச்சன் குரூப்போட துணை நிறுவனம். இந்தியாவில் இருக்கிற கிராமப்புறங்களை மையமாக கொண்டு பெண் வாடிக்கையாளர்களுக்கு லோன் கொடுத்துட்டு இருக்காங்க. 2021ல இந்த நிறுவனம் மகிழா மித்ரா அப்படிங்கிற மொபைல் அப்ளிகேஷனை லான்ச் பண்ணி இருக்காங்க. இது வந்து டிஜிட்டல் பேமெண்ட் மெத்தட் கொண்டு இருக்காங்க. Such as QR code, websites, SMS, SMS based link, voice based payment. So இந்த மாதிரி மெத்தட்லாம் இதில் இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. மார்ச் 31, 2023 நிலவரப்படி 1.18 மில்லியன் மகிழா மித்ரா ஆப் டவுன்லோட் பண்ணி இருக்காங்க அப்படின்னு ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க. அது போக 1.170 மில்லியன் கஸ்டமர் டிஜிட்டல் டிரான்சாக்ஷனும் இந்த ஆப் மூலமாக பண்ணியிருக்காங்க. மார்ச் 31, 2023 நிலவரப்படி இந்த கம்பெனி 2.77 மில்லியன் ஆக்டிவ் கஸ்டமர்ஸை கொண்டிருக்காங்க. இந்தியாவில் 18 ஸ்டேட்ஸ், அதுக்கப்புறம் யூனியன் பிரதேசங்களில் 321 மாவட்டங்களில் 1172 பிரான்ச்சஸை இந்த நிறுவனம் கொண்டிருக்காங்க. டோட்டலாக 10,277 எம்ப்ளாயி இங்கே ஒர்க் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. இந்த கம்பெனி ASSOCHAM 18th annual summit அவார்ட்ஸில் outstanding financial performance runner up award இவங்க வாங்கியிருக்காங்க. Muthoot Microfin லிமிடெட் இந்த கம்பெனி இவங்க தயாரிப்பு ப்ராடக்ட் அண்ட் இன்னோவேஷன்ல முன்னோடியா இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இவங்களோட மெயின் மோட்டிவ் பெண்களை பொருளாதார ரீதியா செயல்படுத்துவதன் மூலம் அவங்கள மேம்படுத்துவதற்காக இவங்க செயல்படுறதா இந்த கம்பெனி சொல்லியிருக்காங்க. இவங்களோட கஸ்டமர்ஸ் கிராமப்புறங்கள், அதுக்கப்புறம் நகர்ப்புறங்கள்ல குடிசை பகுதியை சேர்ந்த பொருளாதாரத்தில் பின்தங்கிய தொழில் முனைவோருக்கு லோன் கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த இன்ஸ்டிடியூஷன் ப்ராடக்ட் பார்த்தோம்னா கூட செய்கிறவங்க அவங்களோட வாழ்வாதாரம், உடல் நலம், அதுக்கப்புறம் சுகாதாரம் இதெல்லாம் மேம்படுத்துறதுக்கான தீர்வுகளை இவங்க வழங்குறாங்க. நாட்டுல தொலைதூர மூலைகளில் வாழும் பெண்களின் வாழ்க்கை சுழற்சி தேவைகளை நிவர்த்தி செய்யறதா இவங்க சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஸ்கில் ட்ரைனிங் ப்ரோக்ராம் இந்த கிளாஸஸ்ல எடுக்கிறதா இவங்க சொல்லியிருக்காங்க.
சிறு தொழில்களில் ஈடுபட்டு பெண்களுக்கு வருமானம் ஈட்டும் கடன்கள் இது மூலமா நிதி உதவி வழங்குறதா இந்த கம்பெனி கொடுத்துருக்காங்க. லோன்ஸ்லாம் என்னென்ன ப்ரொவைட் பண்றாங்கன்னா, இன்கம் ஜென்ரேட்டிங் லோன், அதாவது கிராமப்புறத்துல இருக்கும் பெண்களுக்கு அவங்களோட சிறு வணிகங்களுக்கு மூலதனத்தை அவங்க வழங்குறாங்க. வழங்கப்படுற இவங்களோட முதன்மை கடன் தயாரிப்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பின்தங்கிய பெண்கள் ஒரு தொழிலை ஸ்டார்ட் பண்றதுக்கு அவங்களுக்கு மெயின் வந்து மூலதனம், அந்த அமௌண்ட் அப்படிங்கிறது அவங்க கிட்ட இல்லை. ஸோ இவங்களோட IGL package மூலமா சமூகத்துல தங்களை மேம்படுத்தி கொள்ளும் பின்தங்கிய பெண்களுக்கு நிதியுதவி வழங்குவதை முத்தூட் மைக்ரோஃபின் இந்த கம்பெனியோட நோக்கமா இவங்க கொண்டிருக்காங்க. இன்கம் ஜென்ரேட்டிங் லோன்ல இவங்க 10,000 to 8,000 வரைக்கும் லோன் கொடுத்துட்டு இருக்காங்க. அடுத்து வந்து பிரகதி லோன் அப்படின்னு ஒண்ணு சொல்லியிருக்காங்க. எக்ஸிஸ்டிங் கஸ்டமர்ஸ் செயல்பாட்டு மூலதனம், அதுக்கப்புறம் வருமானம் ஈட்டும் நடவடிக்கைகளுக்கு வழங்கப்படுற ஒரு இடைக்கால கடன், அதுதான் இந்த பிரகதி லோன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கான லோன் அமௌண்ட்டா 5,000த்துல இருந்து 30,000 வரைக்கும் கொடுத்துட்டு இருக்காங்க. அடுத்து இண்டிவிஜுவல் லோன், 2 இயர்ஸா இவங்க கிட்ட இருக்கிற கஸ்டமருக்கு அவங்களோட இன்கம் ஜென்ரேட் பண்றதுக்காக தனிநபர் கடனும் வழங்குறாங்க. இதுல 60,000த்துல இருந்து 3 லட்சம் வரைக்கும் இந்த இண்டிவிஜுவல் லோன் கொடுத்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம செல்போன், சோலார் லைட்ஸ், வீட்டு உபயோகப் பொருட்கள், இதுக்கான கடன்களும் இந்த நிறுவனம் வழங்கிட்டு இருக்காங்க. சுகாதார வசதிகளை மேம்படுத்த கடன்களும் இவங்க கொடுத்துட்டு இருக்காங்க. கோல்டு லோன் ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்காங்க. Muthoot small and growing business, அதாவது MSGB, இந்த லோனும் இவங்க வழங்கிட்டு இருக்காங்க. அர்பன் பீப்புளுக்கு 4.37% லோன் ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்காங்க. ரூரல் பீப்புளுக்கு பார்த்தோம்னா 95.63% லோன் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இவங்களோட ரேட்டிங்ஸ் பார்த்தோம்னா A+ ஸ்டேபிளா தான் இருக்காங்க. இப்போ இந்த கம்பெனியோட கீ பெர்ஃபார்மன்ஸ் இண்டிகேட்டர் பார்த்தோம்னா PE 24.96 தான் இதோட வேல்யூ கொடுத்துருக்காங்க. போஸ்ட் PE 25.38 இதோட வேல்யூ சொல்லியிருக்காங்க. மார்க்கெட் கேப் எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்னா 4,960.82 க்ரோரா கொடுத்துருக்காங்க. ROEல எவ்வளோ பர்சன்டேஜ் கொடுத்துருக்காங்கன்னா 11.06. டெப்ட் அண்ட் ஈக்விட்டியில 3.99 இதோட வேல்யூ சொல்லியிருக்காங்க. EPS பார்த்தோம்னா 11.98 இதோட வேல்யூ கொடுத்துருக்காங்க. RONWல 10.08% கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த கம்பெனியோட ஃபினான்ஷியல் இன்ஃபர்மேஷன் பார்த்தோம்னா இவங்களோட ரெவென்யூ 71.58% இன்க்ரீஸ் ஆகியிருக்கு. வரிக்கு பிந்தைய லாபம், அதாவது ப்ராஃபிட் ஆஃப்டர் டேக்ஸ் பார்த்தோம்னா 245.77% இன்க்ரீஸ் ஆகியிருக்குன்னு இவங்க சொல்லியிருக்காங்க. முத்தூட் மைக்ரோஃபின் இந்த கம்பெனியோட IPO promoter holding பார்த்தோம்னா ஷேர் ஹோல்டிங் இஷ்யூ பண்றதுக்கு முன்னாடி 69.08% கொடுத்துருக்காங்க.
ஷேர் ஹோல்டிங் இஷ்யூ பண்ணதுக்கு அப்புறம் இவங்க எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்னா 55.47%ஆக கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த கம்பெனியோட ஐபிஓ ரிசர்வேஷன் பார்த்தோம்னா, QIB ஷேர்ஸ்ல இவங்க எவ்வளோ ஆஃபர் பண்ணியிருக்காங்கன்னா not more than 50% இதில் கொடுத்துருக்காங்க. ரீட்டைல் ஷேர்ஸ்ல not less than 35% கொடுத்துருக்காங்க. HNI ஷேர்ஸ்ல இந்த கம்பெனி எவ்வளோ ஆஃபர் பண்றாங்கன்னா not less than 15% of the net இஷ்யூவா கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த கம்பெனியோட ஐபிஓ பார்த்தோம்னா opening date December 18, closing date December 20யா கொடுத்துருக்காங்க. Face value ₹10 per share சொல்லியிருக்காங்க. ப்ரைஸ் இதில் எவ்வளோ சொல்லியிருக்காங்கன்னா 277 to 291 per ஷேராக கொடுத்துருக்காங்க. லாட் சைஸ் 51 ஷேர்ஸ் இந்த கம்பெனி சொல்லியிருக்காங்க. டோட்டல் இஷ்யூ சைஸா 960.00 crore கொடுத்துருக்காங்க. ஃப்ரெஷ் இஷ்யூ சைஸா எவ்வளோ சொல்லியிருக்காங்கன்னா 760.00 crore கொடுத்துருக்காங்க. ஆஃபர் ஃபார் சேல்ல 200.00 crore கொடுத்துருக்காங்க. இதுல இவங்களோட எம்ப்ளாயி டிஸ்கவுண்ட் பார்த்தோம்னா ₹14 per share சொல்லியிருக்காங்க. இஷ்யூ டைப் என்னன்னா book built issue IPO, listing at NSE and BSE. Muthoot Microfin Limited. இப்போ இந்த கம்பெனியோட ஐபிஓ டைம்லைன் பார்த்தோம்னா opening date December 18, closing date December 20 சொல்லியிருக்காங்க. அலாட்மெண்ட் என்ன டேட்ல கொடுத்துருக்காங்கன்னா டிசம்பர் 21. ரீஃபண்ட் பார்த்தோம்னா டிசம்பர் 22வா சொல்லியிருக்காங்க. இவங்களோட credit of shares to demat என்ன டேட் சொல்லியிருக்காங்கன்னா டிசம்பர் 22. லிஸ்ட் ஆகிற டேட் பார்த்தோம்னா December 26. Cut off time UPI mandate confirmation December 20யா இந்த கம்பெனி சொல்லியிருக்காங்க.